நீண்ட நாளாக தொடரும் வன்மம், பழி தீர்த்து கொண்டாரா தனுஷ்? டாக்குமெண்ட்ரியோடைய ப்ரொமோஷனுக்காக இந்த சர்ச்சையை பெருசாக்குனாங்களா நயன்தாரா? இவ்வளோ நாளா நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க இல்லை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்ன சர்ச்சை அப்படின்றது. நயன்தாராவுக்கும் தனுஷ்க்கும் என்ன சர்ச்சை போயிட்டு இருக்கு, எதனால இவ்வளோ பெருசாக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஓவராலாக பார்க்கும்போது நானும் ரவுடிதான் படத்துல இருந்து ஒரு மூணு செகண்ட் காட்சி வந்துட்டு நயன்தாரா அவங்களுடைய டாக்குமெண்ட்ரியில யூஸ் பண்ணதுக்காக தனுஷ் அவர்கள் பத்து கோடி வரலுமே கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து பெரிய பிரச்சனை ஆகியிருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும் தான். ஸோ இது வந்துட்டு அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு, இது ஸ்டார்டிங்ல இருந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, நானும் ரவுடிதான் படத்தை வந்து டைரக்ட் பண்ண விக்னேஷ் சிவன், இவர் இதுல வந்து நயன்தாரா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணவர் தான் தனுஷ். ஸோ இது வந்து அப்போ அப்போவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்திருக்கு. ஆனால் வெளியே வராமல் இருந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, நயன்தாரா ஒரு மேடையில் அவங்க ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க, இந்த படத்துல நான் நடிச்சது வந்து தனுஷ் அவர்களுக்கு பிடிக்காது, எனக்கு நல்லாவே தெரியும், என்னோட ஆக்டிங் வந்துட்டு இந்த படத்தை பொறுத்தவரையிலும் தனுஷ்க்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு மறைமுகமாகவும் சொல்லியிருந்தாங்க. டைரக்டாகவும் வந்துட்டு இதை வந்து ஓவர் ஆக்டிங்கா இருக்கு அப்படின்ற மாதிரியுமே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து தனுஷ்க்கும் பிடிக்கல அப்படின்றதுமே எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஓப்பனா வந்து மேடையில சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போல இருந்தே இந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா நயன்தாரா விக்னேஷ் சிவனை காதலிச்சு அதுக்கப்புறம் திருமணமும் செஞ்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இவங்களுக்குள்ள இருக்க ஒரு டைரக்ஷனாவோ இல்லை ஒரு ப்ரொடியூசராவோ இல்லை ஒரு ஆக்டராவோ ரெண்டு பேருமே இணைஞ்சு எதுலேயுமே ஒர்க் பண்ணதே கிடையாது. அதாவது இந்த ஒரு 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 நாலஞ்சு வருஷமா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒர்க் பண்ணவே கிடையாது. ஸோ இதுக்கு இந்த இடையில தான் வந்துட்டு இப்போ அடுத்தடுத்த சர்ச்சை வந்திருக்கு. அந்த சர்ச்சை தான் இந்த டாக்குமெண்ட்ரியில மூணு செகண்ட் யூஸ் பண்ணதுக்காக பத்து கோடி கேட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையை வந்து நயன்தாரா வந்து இழுத்து விட்டுருக்காங்க. அதுக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு பேஜ் வரலுமே அவங்க ரைட் அப் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டுக்கு நிறைய நடிகைகளும் வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இது முழுக்க முழுக்க அப்படியே வந்து தனுஷ் பக்கம் எல்லாருமே திரும்புற மாதிரியும் இருந்தது. ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து நயன்தாரா வேணும்னே வந்து பண்றாங்க, அவங்களுடைய டாக்குமெண்ட்ரி வரதே வந்து ஃபர்ஸ்ட் யாருக்கும் அவ்வளவா தெரியாது, ஸோ அதை வந்து தெரியப்படுத்தணும், அதுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விதமா வந்து அதை ப்ரொமோட் பண்ற விதமா இந்த பிரச்சனையை வந்து இவங்க பேசி பெருசாக்கிட்டு இருக்காங்க, இல்ல வந்து இவ்வளோ அளவுக்கு பெருசா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் மத்தியில ஒரு பரபரப்பான பேச்சு போய்கிட்டே தான் இருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த சர்ச்சைக்கு மத்தியில தனுஷ் சைட்ல இருந்து எந்த ஒரு விஷயமுமே எந்த ஒரு கருத்துமே வெளியே வராம தான் இருந்தது. அது இந்த இடையிலேயே வந்து நயன்தாராவுடைய டாக்குமெண்ட்ரியும் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதாவது நெட்ஃபிளிக்ஸ்ல கோடிக்கணக்கில் வந்து அவங்க வாங்கி நெட்ஃப்ளிக்ஸ்ல வந்து விட்டுருக்காங்க. அதுவுமே வந்து கடந்த பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகி அவங்களோட பர்த்டே விதமா வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இதுல தான் வந்து என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, நானும் ரவுடிதான் படத்துல இருந்து மூணு செகண்ட் கிடையாது, முப்பது செகண்ட் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. இதுவுமே ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. ஸோ ஒரு முப்பது செகண்டுக்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க, மூணு செகண்ட் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நயன்தாரா. ஏன் வந்து தனுஷ்க்கு தான் வந்து மூணு செகண்ட் தான் இது பண்ணியிருக்காங்கன்னு தெரியும், ஆனா நயன்தாராவுக்கு தெரியும்ல எவ்வளவு செகண்ட் இருக்குன்னு. அவங்களும் ஏன் வந்து ஒரு அறிக்கை வெளியிடும் போது அதுலயும் ஏன் முப்பது செகண்ட் முப்பது செகண்ட் மென்ஷன் பண்ணல, மூணு செகண்ட் மட்டும் வந்து மென்ஷன் பண்ணி இவரை வந்து அப்படியே வந்து நெகட்டிவா காட்டுற மாதிரி பண்றாங்க. அந்த மாதிரியுமே ரசிகர்கள் மத்தியில ஒரு பரபரப்பான பேசி பொருளாவே இருந்துட்டு இருந்தது. இந்த நிலையில தான் தனுஷ் அவர்கள் அவருடைய கருத்தை இப்போ முன் வச்சிருக்காரு. கருத்து அப்படின்றத தாண்டி நான் ஸ்ட்ரெயிட்டா வந்து ஆக்ஷனுக்கே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி தான் நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் மீதும் இந்த ப இவங்களுடைய டாக்குமெண்ட்ரியை ரிலீஸ் பண்ண அந்த ஓடிடி தளத்து மேலையும் வந்துட்டு வழக்கு போட தொடுத்திருக்காரு. என்னுடைய அனுமதி இல்லாம, தயாரிப்பாளரான என்னுடைய அனுமதி இல்லாம இவங்க வந்து என்னுடைய படத்துல இருந்து சில காட்சி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கம் தொடுத்திருக்காங்க. முதல்ல ஒரு மனுவா வந்து கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி வழக்கு தொடுக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் சார்பிலையும் அவருடைய தயாரிப்பு நிறுவனமான ஒண்டர்பார் நிறுவனத்தின் சார்பிலையும் மனு அளித்திருந்தாங்க. அதை வந்து இப்போ உயர் நீதிமன்றம் வழக்கா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதை வழக்கா எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவனை இந்த வழக்குக்கு நீங்க உடனடியா உரிய பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் உயர் நீதிமன்றம் இப்போ ஒரு அதிரடியா ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சோ இந்த விஷயம் தான் இப்போ மிக பெருசா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா நயன்தாரா வந்து உரிய அனுமதி பெற்றிருப்பாங்க இந்த சர்ச்சை ஆனதுக்கு அப்புறமா, சரி ஓகே அவங்க வந்து அனுமதி வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிலையில மூணு செகண்ட் முப்பது செகண்டா வந்து இருந்திருக்கு, அதுக்கு உரிய அனுமதியும் கொடுக்கல அப்படின்னும் சரி ஓகே இவ்வளவு நேரம் வந்து எந்த ஒரு பதிலும் கொடுக்காம இருந்த தனுஷ் இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து நான் லீகலா ஆக்ஷன் எடுக்கிறேன்னு லீகலா போயிருக்காரு அப்படின்றதுமே இங்க வந்து பார்க்க வேண்டியதாகவும் இருக்கு. இது ரசிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாவே ஆகியிருக்கு. தலைவர் வந்து ஆக்ஷன் மோடுக்கு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரியும் இதுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியுமே நிறைய விஷயங்கள் போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இவங்க இந்த விஷயத்துல எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க அப்படின்றதையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.